அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா காகம் காகம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில நாம பார்க்கக்கூடிய சகுனங்களில் முதலாவதாக இருக்கக்கூடியதோ அப்படின்னு சொல்லலாம் அதாவது நாம வந்து வீட்டிலேருந்து இருந்து வெளியே போகும்போது ஒரு காக்கா கத்துச்சு அல்லது நம்ம வீட்டில் வந்து அந்த காக்கா கத்திகிட்டே இருக்கு நம்ம வைக்கிற சாப்பாட்டை எடுக்காம அந்த காக்கா நம்மளையே பார்த்து உற்று நோக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா நம்மளுடைய முன்னோர்கள் தான் வந்திருக்காங்க நம்ம ஆசீர்வாதம் பண்ண தான் வந்திருக்காங்க அப்படிலாம் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா காகத்துக்கு நாம சாப்பாடு வைக்கும்போது போது ஒரு சில நேரங்கள்ல அந்த காக்காய் எடுக்காது இது ஏன் நம்ம காக்காக்கு சாகம் எடுக்கல அப்படின்னா ரொம்பவே குழப்பத்தில் இருப்போம் ரொம்ப பயத்தில் இருப்போம் ஆனால் அந்த காகம் ஏன் அப்படி சாப்பாடு எடுக்காமல் போகுது அப்படி எடுக்கலை அப்படின்னா அதுக்கு நாம் என்ன செய்யணும் அது குலதெய்வத்தினுடைய ஒரு குறையாக இருக்குமா அல்லது நம்ம முன்னோருக்கு நாம் எதாவது கடமை மீதி வச்சுருக்குமா அல்லது நாம் ஏதாவது தவறு செஞ்சுட்டோமா அப்படின்னு எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் நாம் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத கவனம் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க காகம் சனி பகவானுடைய வாகனம் இதனால் சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க அல்லது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரோ உங்களுக்கு எந்த கடவுளினுடைய பெயர் பிடிக்குமோ அந்த பெயரை நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நிறைய பயனுள்ள சொல்லப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லாம காகத்தின் மூலமா உங்க வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்தது அப்படின்னா கீழே பாக்ஸ்ல பதிவிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நாம் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யணும் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு ஜோசிக்காரங்க கிட்ட போய் பார்க்கலாங்க அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு என்ன விஷயம் நமக்கு தடையாக இருக்குது ஏன் இந்த விஷயம் நடந்தால் நடக்க முடிய மாட்டேங்குது ஏன் நம்ம ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறோம் ஏன் அது ஒரு தடையாகவே இருக்குது அப்படின்னலாம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு தீர்வு சொல்லப்படுதுங்க உங்களுக்கும் வாழ்க்கையில் தடைகள் இருக்குது பிரச்சனைகள் இருக்குது அதற்கான ஒரு தீர்வு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல மொபைல் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்க அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் ஸ்கிரீன்லையும் நான் கொடுத்திருக்கேன் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லது ஒரு மாற்றங்கள் வரலாம் சரி நாம இப்போ காகம் ஏன் சாப்பிட சாப்பாடு எடுக்காம இருக்கு இத பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம் இதுல நம்மளுடைய இந்து சாஸ்திரப்படி காகம் அப்படிங்கிறது நம்ம முன்னோருடைய அம்சமா தான் இது நம்ம எல்லோருக்குமே தெரியும் தினம் தினம் நாம காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறோம் அந்த சாப்பாடு காகம் எடுக்கல அப்படின்னா நம்ம நிறைய குழப்பத்துல இருப்போம் அப்படின்னே சொல்லலாம் சில பேர் வீட்டுல அமாவாசை அன்னைக்கு சாப்பாடு வைப்பாங்க அமாவாசை அன்னைக்கு சாதம் சமைத்து பூஜை இறையில படைச்சிட்டு அத கொண்டு போய் வைத்தா காகம் வந்து சாப்பிடாது சில பேருக்கு இது ஒரு மனக்குறையாவே இருக்கும் தினமும் காகம் வந்து நம்ம வீட்டுல சாப்பாடு எடுக்கணும் அப்படின்னா ஒரு சிறு சிறு பரிகாரங்கள் கடைபிடிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது அதாவது சனி பகவானுடைய வாகனமாக காகம் சாஸ்திர ரீதியா சொல்லப்படுது ஆக காகம் என்றாலே யம தர்ம சனி பகவான் முன்னோர்கள் இந்த மூவரையும் உள்ளடக்கி பார்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம் நாம தினமும் காலையில எழுந்து சுத்த குளிச்சு முடிச்சுட்டு சாதம் வச்சிடலாம் எச்சில் படாத வெள்ளை சாதத்துல ஒரு சொட்டு நெய் கொஞ்சமா அதே போல் கருப்பு எல் கொஞ்சமா உப்பு போட்டு இவையெல்லாம் நம்மளுடைய கையாலேயே பிசைந்து அதை கொண்டு போய் காகத்துக்கு வையுங்க இப்படி காகத்துக்கு அந்த சாதத்தை வைக்கும்போது முன்னோர்களுடைய முன்னோர்கள் நம்ம மனதார நினைத்து ஆசிர்வாதம் கொடுப்பாங்க யம சனி பகவானையும் மனதார நினைத்து நான் ஏதேனும் தவறு செய்திருந்தா கூட அதை மன்னிச்சிடுங்க எனக்கு அந்த தண்டனையை குறைக்க வேண்டும் என்று என்றபடி நீங்க பிரார்த்தனை செய்துக்கோங்க கண்டிப்பா அந்த காகம் வந்து சாதத்தை எடுக்கும் அதே போல தினமும் இதே போல மனதுல நாம நினைத்து கொண்டு சாதத்தை கொண்டு போய் காகத்துக்கு வைக்கலாம் நிச்சயமாக நம்ம வைக்கக்கூடிய சாதத்தை அந்த காகம் ஒரு சில நாட்களில் எடுக்க தொடங்கிடும் என்ன தான் அந்த காகம் நம்ம வீட்டுக்கு வருது ஆனா நான் வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்கவே இல்லை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா நம்ம வைக்கக்கூடிய சாதத்தை நாம ஏதோ ஒரு கெட்ட நேரம் நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது தான் அந்த காகம் சாதத்தை எடுக்கல அப்படின்னு அர்த்தமா சொல்றாங்க ஏதோ ஒரு அறிகுறி நமக்கு கொடுக்கணும் அதனால தான் அந்த காகா இப்படி சாதத்தை எடுக்காம நமக்கு அறிகுறியை கொடுக்குது அதற்காக யாரும் பயனுக்கவும் வேணும் ஏன் அப்படின்னா கெட்ட நேரத்திலும் எந்த ஒரு பெரிய கெடுதலும் நடந்துவிடக் கூடாது அப்படிங்கறதுக்காகத்தான் இது போன்று சில பரிகாரங்களை காகம் சாப்பிட்டாலும் சரி இப்படி தொடர்ந்து சாப்பாட்டை வைத்து வாங்க கண்டிப்பா காகம் அல்லாமல் வேறு ஒரு பறவைகள் கூட அந்த சாதத்தை வந்து சாப்பிட்டாலும் அதில் எந்த விதமான தவறும் கிடையாது இப்படி வெறும் சாதத்தை வைக்கும்போது காகம் வரலை என்னும் பட்சத்தில் மிக்சர் பிஸ்கட் இது போன்ற ஒரு அஹ் பண்டங்களை உணவு பண்டங்களை கூட நாம வைக்கலாம் அதனால எந்த ஒரு தவறும் கிடையாது காகம் வந்து அந்த தின் சேர்த்து நாம வைத்த சாதத்தையும் எடுக்கும் நம்மளுடைய கெட்ட நேரமும் கொஞ்சம் கொஞ்சமா நல்ல நேரமாக மாறிவிடும் நம்பிக்கை உள்ளவங்க இது போன்று சிறு பரிகாரங்களை செய்தாலே போதும் கண்டிப்பா நாம எந்த விதமான தோஷத்துல இருந்தோ எந்த விதமான கஷ்டத்துல இருந்தும் நம்மளால மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க பொதுவாகவே இந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறதுல அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நாம சகுனங்களாகவே பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லலாம் காக்குக்கு சில பேர் சனிக்கிழமை நாட்கள்ல கட்டாயமா சாப்பாடு வச்சிருவாங்க சில பேர் தினமும் வைப்பாங்க சில பேர் சாதாரணமாகவே சாப்பாட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க சில பேர் இதை பரிகாரமா நினைத்தும் செய்கிறாங்க முன்னோர்களுக்கு பித்திருக்களுக்கான சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கமாகவும் இதை நினைச்சு செய்கிறாங்க பொதுவா இந்த சாதம் வைத்ததுடன் கா கா என்று நாம் அவற்றை கத்தி கூப்பிட்டா அவ தங்களுடைய கூட்டத்தோடு வந்து சாப்பிட ஆரம்பிக்கும் சில சமயம் நம்ம முன்னூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தினசரி வீட்டில் வந்து உணவுக்காக காத்திருக்கக்கூடிய காகம் வந்து சாப்பிடும் ஆனால் இதுவே சில சமயங்கள்ல சாப்பாடு வைத்துட்டு நம்ம எவ்வளவுதான் சத்தம் போட்டாலும் கத்தி கூப்பிட்டாலும் கூட அந்த காகம் வர்றதில்ல அதுவே சில சமயங்கள்ல வருகிற காகம் வழக்கம் போல் சாப்பாட்டை சாப்பிடாம நிற்கும் அல்லது திரும்பி போகலாம் இப்படி நீங்க உங்களுடைய பித்திருக்களுக்காக நினைக்கக்கூடிய பித்திருக்களாக நினைக்கக்கூடிய இந்த காகம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாம இருந்தா அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடாம போவதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாம அதற்கு பிடிக்கலையோ அப்படின்னு கடந்துட்டு போயிடுவாங்க இதுவே பரிகாரத்துக்காகவோ அல்லது பித்ருக்களுக்காகவோ நம்ம முன்னோர்களுக்காகவோ உணவு வைக்கிறவங்க ஏன் இந்த காகம் இப்படி எடுக்கல அப்படின்னு போட்டு ரொம்பவே மனம் கஷ்டப்படுவாங்க ஒரு நிமிஷம் அப்படியே மனம் பெரும் குழப்பத்துக்கு போயிடும் சாப்பிடாம போகிறது என்ற குழப்பமும் ஏதேனும் நம்ம தவறு செஞ்சுட்டோமோ அப்படின்னு கூட அவங்க நினைப்பாங்க அப்படி நினைக்கும் போது பித்ருக்களுக்காக நினைக்கக்கூடிய நம்மளுக்கு ஆகும் நம்ம வைக்கக்கூடிய உணவை எடுக்காமல் போகிறது என்றால் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம மீது அதிக கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லப்படுது நாம் வழக்கம் போல் முறையாக நம்மளுடைய பித்திருக்களுக்கு திதி கொடுக்குறோமா அப்படின்னு நாம் யோசித்து பார்க்கணும் ஆனால் அது அதனால் கூட நம்ம நம்ம மீது இந்த கோபம் இந்த காகத்துக்கு வருகிறது அப்படின்னு சொல்லலாம் நாம் அவர்களுக்கான கடமைகளாக நினைக்கிறதே திதி தர்ப்பணம் கொடுக்கறது இவையெல்லாம் தான் நாம் கடமைகளாக நினைக்கிறோம் அதையே செய்யலை அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு பிரச்சனை

நம்ம வீட்டில் இறந்து போன நம்ம முன்னோர்களான பித்திருக்களுக்கு நிதி கொடு திதி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க சில பேர் முன்னோர்களுடைய இறந்த தேதி தெரியாமல் அவர்களுக்கு இருக்கும் ஆனால் கூட சில திதி கொடுக்காமலே இருப்பாங்க இறந்த தேதி மறந்து போனால் கூட பரவாயில்ல புரட்டாசி தை ஆடி அமாவாசை ஆகிய இந்த மூன்று அமாவாசை நாட்களில் பித்திருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை கொடுக்கலாம் அப்படி நாம் திதி கொடுக்க தவறினா கூட காகம் வந்து நாம் வைக்கக்கூடிய சாதத்தை எடு நம்மள நிறைய பேருக்கு அவருடைய குலதெய்வம் எதுன்னு தெரியாம கூட இருக்கலாம் நாம செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கக்கூடிய பாவம் மிகவும் கொடியது இந்த இத ஒருபோதும் நாம குலதெய்வம் நம்ம மன்னிக்காது மற்ற தெய்வங்களுக்கு மன்னிக்க போவதும் கிடையாது அதற்கு முதல்ல பரிகாரம் செய்யணும் நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரணும் தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு நல்ல நில தீபம் ஏற்றி இதுவரை உன்னை வந்து பார்க்காம தவறு செஞ்சுட்டேன் என்னை மன்னிச்சிடு அப்படின்னு நம்ம மனதார வேண்டிக்கணும் இந்த பரிகாரம் எல்லாம் முறையாக செய்துவிட்டு வந்தோம் அப்படின்னாவே பித்திருக்களுக்கு பித்திருக்களான காகங்களுக்கு சாதம் வைத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உடனே வந்து அந்த காகம் சாதத்தை எடுக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க அதனால் நாம ஒரு குலதெய்வம் குலதெய்வத்தை வழிபாடு வச்சிருக்கோமா அல்லது நம்ம முன்னோர்களுக்கான வழிபாடுகளை ஏதாவது நிறுத்திட்டோமா நாம கடமைகளை செய்யலையா திதி தர்ப்பணம் செய்யலையா அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்க்கணும் அப்படி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க அதனால நீங்களும் காகத்துக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா இவையெல்லாம் கடைபிடித்து பாருங்க காகம் வந்து உணவை எடுக்கலை அப்படின்னாலும் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபட்டு மனதார இனிமே நான் வந்து மன மனதார வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு வேண்டிட்டு வாங்க எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்ன நண்பர்களே இன்னைக்கு வீடியோவில் காகத்துக்கு உணவு வைக்கும்போது அந்த உணவை காகம் எடுக்கலை அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பில்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க நன்றி வியூவர்ஸ்